நான் கடலூர்லேருந்து வந்தேன். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வண்டியில் இருந்து ஆக்சிடெண்ட்டில் இதாகிடுச்சு. கொஞ்சம் சரியாயிடுச்சு. நான் வந்து கட்டு கட்டி அப்படி விட்டது. திரும்ப சரி உங்கள் வீடியோ யூடியூப்பில் ஃப்ரெண்டெல்லாம் சொன்னாங்க. அதை பார்த்துட்டு சரி எப்படின்னு ஃபஸ்ட்டு கட்டு கட்ட வந்திருக்கேன், பார்க்குறேன் அப்படின்ட்டு நான். பொதுவாக நான் நடக்க முடியாது, ஓட முடியாது, ஸ்டெப்ஸ்லாம் ஏற முடியாது, இப்படி தான் இருந்துச்சு. இப்போ கட்டு கட்டுருக்கேன், இப்போ கொஞ்சம் லைட்டாக பெட்டராக இருக்குது, பார்ப்போம் அப்படின்ட்டு கட்டு கடைசியாக நான் சொல்கிறேன்.
வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Gokul yelumpumurivu வைத்தியசாலையோட வீடியோ. இவங்க வந்து கடலூர்லேருந்து நம்ம வைத்தியசாலைக்கு வைத்தியத்துக்கு வந்திருக்காங்க. முழங்காலில் ஜவ்வு கிழிஞ்சிச்சுன்னு சொல்லி வந்திருக்காங்க. இவங்க ஆல்ரெடி வந்து ஒரு பக்கம் கட்டியிருக்காங்க. அப்போது வலி ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி விட்டுருக்காங்க. ஆனால் மறுபடியும் திரும்பி வலி வந்துருச்சு. அதுக்காக தான் நம்ம வைத்தியசாலைக்கு நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, இது மாதிரி கட்டுறதுக்கு வரோம், ரெடி ஆகிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வர சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கட்டு கட்டியிருக்கோம். நான் இதுக்கு வந்து மொத்தம் மூணு கட்டு வரும். இது ஃபஸ்ட்டு கட்டு, நீ ரெண்டாவது கட்டு, மூணாவது கட்டில் வந்து சுத்தமாக ரெடி ஆயிரும். நான் அடுத்த வீடியோ போடுறேன், பா.